தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மனம் கலங்கி பேசிய சீமான் ஊடகங்களின் கேவலமான பார்வை, இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த பேட்டியில் இந்த அளவிற்கு அவர் மனம் நொந்து பேசியதை பார்த்ததே கிடையாதுன்னு தான் சொல்லணும். இந்த அளவுக்கு ஊடகங்கள் அறமில்லாமல் செயல்படுது அப்படிங்கிறத நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பின் போது பல கேள்விகளை கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கார். எதுக்கும் எப்பவும் போல் ஏதாவது மற்றவர்களைப் போல் மாற்று கருத்து சொல்வதோ, இல்லை அவர்களை பார்த்த உடனே பட்டுன்னு எதிரி அடித்து ஓடுவதோ, சிலர் பத்திரிகையாளர் சந்திப்பே கொடுக்காமல் இருப்பதோ, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் நின்று உங்களுக்காக பதில் சொல்வார். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னா, மக்கள் பிரச்சனையாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறத இவங்க மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். உண்மையிலே நாம் தமிழர் கட்சி என்னதான் செய்கிறது அப்படிங்கிறத அவர்களுக்கு தெரியப்படுத்தணும். சட்ட போராட்டம் எடுத்து அனுமதி பெற்று நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமநில மீட்பும் குறித்து ஒரு மாபெரும் பேரணியோட ஆர்ப்பாட்டம் நடத்தின. ஆனால் யாரும் அதை ஒரு செய்தியாக பதிவிட மாட்டீங்க. அதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத எல்லாரும் தவறுறீங்க. இது எந்த மாதிரியான ஒரு மனநிலை? நான் எதுக்கு போராடுறேன், என்னை எதுக்கு அப்புறம் கூப்பிட்டு நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்கன்ட்டு அண்ணன் மனம் வருந்துவதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அதை வெட்கி தலைகுனிவது அப்படிங்கிறாங்களே, அதை தவிர வேறு எதுவுமே நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ஊடகங்களுக்கு அந்த அறம் இருக்கா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. சீமான் அவர்கள் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சர்ச்சையான வார்த்தை பேசிட்டார், அவரை பற்றி ஏதாவது ஒன்று இட்டுக்கட்டி பேசுவது, உடனே அதற்காக பார்த்திங்கன்னா அவர் எங்கேருந்து வராரு எங்கே போகிறாருன்னு எல்லாத்தையும் லைவ் அடிக்கிறவங்க மக்கள் பிரச்சனைக்கு அவர் நிற்கிற அந்த இடத்த பதிவு பண்ணுவதில் இந்த ஊடகங்கள் தயங்குவது ஏன் அப்படிங்கிறது தெரியல. தமிழக மக்கள் அவர் கரம் பிடிப்பதில் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர்களிடம் அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த கருத்தியலை கொண்டு போய் சேர்க்க விடாமல் தடுப்பது மட்டுமே அப்படின்ட்டு நமக்கு தெளிவாக புரிகிறது. ஆனால் அது நிரந்தரம் அல்ல, விரைவில் அனைத்தும் சரிகட்டப்படும். எப்படி சீமான் அவர்களது முகம் காட்ட முடியாது, அவரை பற்றி ஒரு துண்டு செய்தி கூட போடாமல் இருந்தவங்க இப்போ அவர் பேசுவது எல்லாம் நேரலையில் அவருடைய ப்ரெஸ் மீட் எடுக்கிற அளவுக்கு மாறுதோ, அதே போல் மக்களுக்காக அவர் குரல் கொடுப்பது எல்லாம் அனைத்தையும் பதிவு பண்ணக்கூடிய ஒரு சூழலும் விரைவில் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.